வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சி செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். மீனவ சமுதாய மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்க நடவடிக்கை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ரெஸ்டோ பார் பவுன்சரை காரை ஏற்றி கொல்ல முயற்சி. வீட்டின் சுவற்றை உடைத்து நகை மற்றும் பணம் கொள்ளை. இனி விரிவான செய்திகள். மது போதையில் பீர் பாட்டிலால் வாலிபரை தாக்கியவரை முதலியார்பேட்டை காவல்துறையினர் கைது செய்தனர்.
வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டை சேர்ந்த ஏழுமலை மகன் முரளிதரன் லோட்மேன் வேலை செய்து வருகிறார். இவர் தனது நண்பர்கள் சும்சுதீன், பாரதி ஆகிய மூவரும் கடந்த பனிரெண்டாம் தேதி அந்த பகுதியில் மது குடித்தனர். இந்த நிலையில் முரளிதரன் ரத்த காயத்துடன் கிடந்தார். அவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மதுபோதையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் முரளிதரனை பீர் பாட்டிலால் பாரதி தாக்கியது தெரிய வந்தது. இதையடுத்து கொம்பாக்கத்தை சேர்ந்த பாரதியை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெற்ற திருநங்கைகளுக்கான மாரத்தான் போட்டியில் ஏராளமான திருநங்கைகள் பங்கேற்றனர்.
திருநங்கைகளின் சமூக பாதுகாப்பை கருதி அவர்களின் சிறப்பை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தாம் நாளை திருநங்கையர் நாள் என கொண்டாட அரசு இரண்டாயிரத்து பதினொன்று அன்று அரசாணை பிறப்பித்தது. மேலும் திருநங்கைகளை சிறப்பிக்கும் வகையில் ஆண்டுதோறும் புதுச்சேரியில் பல்வேறு விழிப்புணர்வுகள் மற்றும் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் முதன்முறையாக புதுச்சேரியில் திருநங்கைகளுக்கான மராத்தான் போட்டி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே துவங்கியது. இதில் புதுச்சேரியிலிருந்து நூற்றிற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டனர். இதனை திருநங்கைகள் சங்கத்தின் தலைவர் ஷீதல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடற்கரை சாலையில் தொடங்கிய மராத்தான் போட்டி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மிஷின் வீதி, காந்தி வீதி, அண்ணா சாலை வழியாக சென்று மீண்டும் புசி வீதி கடற்கரை அருகே நிறைவு பெற்றது. இதில் அபி என்கிற திருநங்கை முதலிடத்தை பிடித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி சமூக நலத்துறை செய்திருந்தது.
பாண்டிச்சேரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸாக மாறணும்னு நான் வாழ்த்துறேன். அதில் வந்து நம்மளோட டாக்டர் ஷீத்தல் வந்து தலைவியாக இருந்து எப்போவுமே உங்களை வழிநடத்துவாங்க. அப்புறம் இன்னைக்கு இது ஏற்பாடு பண்ணி ஸோ மிக்க நன்றி எங்களோட. ஓகேங்களா? அப்படின்னா ஒன்றும் ஆகாதுல்ல? ஏன்னா நீங்களாம் ரொம்ப.
இல்லை, ஆண்கள் தான் முடியும், பெண்கள் தான் முடியும் இல்லை, எங்களாலையும் முடியும். நாங்களும் ஒரு தனித்துவம் படைத்த மக்கள் சொல்லிட்டு ப இது பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்து இந்த மராத்தான் தொடங்கியிருக்கோம்.
புதுச்சேரி கோரிமேடு அருகே உள்ள என் எஸ் கலைவாணர் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கம் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கோரிமேடு அருகே உள்ள என் எஸ் கலைவாணர் நகர் விரிவு மக்கள் நல்வாழ்வு சங்கம் சார்பில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனுக்கு பாராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து செயலர் வேலாயுதம் வரவேற்புரையாற்ற தலைவர் பால் பாண்டியன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனுக்கு பொன்னாடை அணிவித்து மாலை அணிவித்து பாராட்டு செய்யப்பட்டது. தொடர்ந்து துணைத் தலைவர் செங்குட்டுவன், உறுப்பினர் சுப்பராய நாயுடு, அப்துல் பஷீர், காத்தவராயன், எட்வர்ட் சார்லஸ், முனுசாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து கலைவாணர் நகர் விரிவு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலையை திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் திறந்து வைத்து ஏற்புரை வழங்கினார். முடிவில் பாபுகுமார் நன்றி கூறினார். விழாவில் என் எஸ் கலைவாணர் நகர் விரிவு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை
ஏய் பின்னாடி தம்பி, ஏய் தம்பி, ஏய் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சங்கத்தின் சார்பில் இந்த சங்கத்தினுடைய செயலர் குறிஞ்சி நகர் அம்மன் நகரில் அமைந்துள்ள கௌரவிப்பார்கள். அடுத்ததாக நமது சங்கத்தினுடைய
ஓகே.
இல்லைன்னா போட்டுருவாங்க. அதுதான் என் பேஸ். அப்புறம் செப்டி டேங்க் வண்டி ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன்.
கோடை வெப்பம் தாக்கத்தை குறைக்க மேட்டுப்பாளையம் சந்திப்பில் அருகே அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைகின்றனர். மேலும் அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் பல்வேறு பொது இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழங்கள் வழங்கி வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் உதவி செய்து வருகின்றனர். அந்த வகையில் மேட்டுப்பாளையம் சந்திப்பில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி சார்பில் மாநில முதலமைச்சர் ரங்கசாமி ஆணைக்கிணங்க இளைஞரணி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் கதிர்காமம் தொகுதி தலைவர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் மாரிமுத்துவின் முன்னிலையில் இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பூவரசன் மாரிமுத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலத்தில் மீனவ சமுதாய மாணவர்களின் கல்வி செலவை முழுமையாக அரசே ஏற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசு மீனவர் நலத்துறை சார்பில் மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழா காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய மீன்வளத்துறை இணை இயக்குநர் ஜார்ஜ் குரியன் கலந்து கொண்டு மீனவர் நலத்திட்டங்களை துவக்கி வைத்து மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய அரசு உதவியுடன் மீனவ சமுதாய மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும், தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு முழு கல்வி தொகையை அரசு வழங்கி வருவது போல மீனவ சமுதாய மாணவர்களின் முழுமையான கல்வி செலவை அரசே ஏற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் கடல் அரிப்பை தடுக்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், திருமுருகன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் உட்பட மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மீனவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அரசின் தலையாய கடமையாகும்.
விழாவிற்கு இனியதொரு துவக்கத்தை வழங்குகிறார். பார்வையாளர்களும் உங்களுடைய கர ஒலிகளால் இந்த விழாவிற்கான இனிய துவக்கத்திற்கு பங்களிக்க தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் ஐயா அவர்கள் விளக்கேற்றி விழாவிற்கு மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஐயா அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் விழாவின் மரியாதைக்குரிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் இணைந்து பங்காற்றி இந்த விழா மேடையில் வீற்றிருக்கும் எங்களுடைய மேலான சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்புத்துறை செயலர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மந்திரி மீன்வள
முதலாவதாக மாண்புமிகு மத்திய மீன்வளத்துறை இணை, தொடர்ந்து புதுச்சேரி அரசு சார்பாக மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் ஐயா.
நமது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களே, சமுதாயத்தினுடைய தலைவர்களே, பஞ்சாயத்து தலைவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு.
புதுச்சேரி திருபுவனை அருகே வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற வாலிபரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி திருபுவனை களித்தீர்த்தால் குப்பம் கிழக்கு மணவெளி வீதியைச் சேர்ந்தவர் ஹரிராமன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். இவரது மனைவி நாற்பத்தி ஓரு வயதான அருள்மொழி தனது இரண்டு பிள்ளைகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி காலை அருள்மொழி வழக்கம் போல் தனது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு தனியார் நிறுவனத்திற்கு வேலைக்கு சென்று விட்டார். பள்ளிக்கு சென்று திரும்பிய அருள்மொழியின் பிள்ளைகள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது மர்ம நபர்கள் வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து உள்ளே புகுந்து பீரோவில் இருந்த இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து அருள்மொழி கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருபுவனை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருட்டு குறித்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கேமராக்களின் காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மதகடிப்பட்டில் உள்ள மதுக்கடை அருகே பொதுமக்களிடம் பணம் கேட்டு ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்ததில் அவர் பண்ருட்டி அருகே உள்ள சோலை கவுண்டர் பாளையம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சுப்ராயன் மகன் இருபத்தி நான்கு வயதான சுந்தரவேலு என்பதும் அருள்மொழி வீட்டின் சுவரை உடைத்து உள்ளே புகுந்து நகை மற்றும் பணத்தை திருடியதை ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சுந்தரவேலுவை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை மற்றும் பணத்தை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் லட்சக்கணக்கில் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்துவிட்டு கேமரா மற்றும் காவல்துறையினரிடம் சிக்காமல் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த பலே திருடன் போதை தலைக்கேறி ரகளையில் ஈடுபட்டு காவல்துறையில் சிக்கியது நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி சுந்தரவேலு மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் ரெஸ்ட்ரோ பாரில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞரை தடுத்து வெளியேற்றிய பவுன்சர் மீது காரை ஏற்றி கொல்ல முயன்ற கும்பல்.
புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்தவர் இருபத்தி இரண்டு வயதான வசந்தராமன். இவர் புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள தனியார் ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார்.
இந்த நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு ரெஸ்டோ பாரில் ஐந்து நபர்கள் மது போதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கிருந்த வசந்தகுமார் உள்ளிட்ட சில பவுன்சர்கள் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்களை தடுத்து நிறுத்தி வெளியே அனுப்பியுள்ளனர். பின்னர் நள்ளிரவு வசந்தராமன் வேலையை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் பெருமாள் கோவில் வீதி வழியாக வீடு திரும்பிய போது அவரது பின்னால் கார் ஒன்று அதிக வேகத்துடன் வந்து மோதியுள்ளது. இதில் வசந்தராமன் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்தார். மேலும் விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் மற்றும் காரில் இருந்த கும்பல் மீண்டும் ரிவர்ஸ் எடுத்து வந்து வசந்தராமனை பார்த்து முறைத்துவிட்டு சென்றுள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த வசந்தராமன் இந்த சம்பவம் குறித்து பார் மேலாளரிடம் தெரிவித்ததை அடுத்து உடனே அவரது சக ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து வசந்தராமனை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதில் காயமடைந்த வசந்தராமனின் காலில் இரண்டு விரல்களும் கடுமையாக சேதமடைந்ததால் அவற்றை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றிவிட்டனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வசந்தராமன் கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் விபத்தை ஏற்படுத்திய கார் ரெஸ்டோ பாரில் தகராறில் ஈடுபட்டவர்களின் கார் எனவும் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட போது தடுத்து நிறுத்தியதோடு அவர்களை வெளியேற்றியதால் கோபமடைந்த கும்பல் பவுன்சர் மீது கார் ஏற்றி கொல்ல முயன்றது தெரிய வந்தது. இதையடுத்து விபத்து வழக்கை கொலை முயற்சி வழக்காக பெரியகடை காவல்துறையினர் பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற கும்பலை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு மற்றும் சோரப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் அங்கன்வாடி மையங்களை புனரமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் அங்கன்வாடி மையங்களை பழுதுபார்க்கும் பணியின் பொருட்டு ஐ சி டி எஸ் ஒன்று வில்லியனூர் கீழ் இயங்கி வரும் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று அங்கன்வாடி மையங்களை பழுதுபார்க்க தொகுப்பு பணி திட்ட மதிப்பீடாக இருபத்தி ஓரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை வழங்கப்பட்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு பகுதியில் பத்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு டவுன் பகுதியில் ஏழு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டுப்பேட் பகுதியில் நான்கு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் புனரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சீனிவாச ராவ், இளநிலை பொறியாளர் கிருபாகரன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அங்காளம்மன் கோயில் ஒன்று அடிக்கல் பூஜை போட்டோம். சென்னை வாங்கிக்கலாம், நீங்கள் தீபா சார். அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
போம்மா போம்மா.
சார் கொஞ்சம் இப்படி நில்லுங்க சார், நீங்க பக்கத்துல.
ம்.
ஓகே
போம்மா. ஏய், அங்கே போய்.
சார், இங்க பாருங்க சார். ஓகே சார், இப்படி பாருங்க.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சூரமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சூரமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
சிங்கிரிகுடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சாந்தகுண ஐயனாரப்பன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவும் திருக்கல்யாண வைபவமும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் அடுத்துள்ள தமிழக பகுதியான கடலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிங்கிரிக்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ சாந்தகுண ஐயனாரப்பன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் மிக விமர்சையான முறையில் நடைபெற்றது. அதனையொட்டி ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தேன், தயிர், இளநீர், பன்னீர், பழ வகைகள், அபிஷேகத்தூள் மற்றும் வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பிற்பகல் பெண்கள் ஊரணி பொங்கல் வைத்து படையல் இட்டனர். மாலை ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை ஸ்ரீ சாந்த குண ஐயனாரப்பனுக்கு தமிழர்களின் ஆகம விதிப்படி மேலத்தாளங்கள் முழங்க தட்டு வரிசையுடன் திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவையான அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு எட்டு மணி அளவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வான வேடிக்கையுடன் மேலத்தாளங்கள் முழங்க ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை ஸ்ரீ சாந்தகுண ஐயனாரப்பன் வீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மதிகிருஷ்ணாபுரம் கிராமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் கோவில் முகப்பில் வாசக்கால் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முள்ளோடை அடுத்துள்ள மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் இருந்து வந்தது. தற்பொழுது ஆலயத்தை புதிதாக புனரமைக்கப்பட்டு வருகிறது. அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் கருங்கற்களால் சித்தரிக்கப்பட்ட வாசக்கால் ஆகம விதிப்படி பூஜை செய்து கிரேன் மூலம் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி கமிட்டி தலைவர் சிவபிரகாசம் மற்றும் உறுப்பினர்கள் சக்கரவர்த்தி, ஆசிரியர் தமிழ் அழகன், முருகன், விநாயக முருகன், பாண்டியன், பழனிநாதன், ஐயப்பன், சக்திவேல் மற்றும் சுய உதவி குழுக்கள், ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள், பெண்கள் என திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் விரைவில் திருப்பணி முடிவு பெற்று குடமுழக்கு விழா செய்ய வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் ஸ்ரீ ராகவேந்திரா ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மழலையர் வகுப்பின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் அமைதி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மழலையர் வகுப்பின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் தலைமை ஆசிரியர் சரஸ்வதி வரவேற்று வரவேற்புரையாற்றி இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு மழலையர் வகுப்பின் பட்டமளிப்பு விழாவை சிறப்பித்தனர்.
இந்த கேமரா பாருப்பா, கேமரா பாருங்க. மற்ற ஸ்டாஃபையும் கூப்பிடலாமா?
இங்கே வேற.
கேமரா பாருப்பா, கேமரா பாருங்க. பாப்பா பாப்பா, நீ கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. சரிங்க சரிங்க சரிங்க. ஆ சொல்லிடலாம் சார்.
என் தங்க தான் என் என் உலகமே அதுதான். அது ஸ்வீட்டா தான் நானும் ஸ்வீட்.
இங்கே பாருங்க.
பாப்பா இங்கே பாருமா, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருப்பா, கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க.
பாகூர் ஆல்பா சிபிஎஸ்இ பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
பாகூர் பகுதியில் இயங்கி வரும் ஆல்பா சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களையும் பெற்றோர்களையும் வரவேற்கும் பொருட்டு பள்ளி மாணவியரால் இறைவணக்க பாடல் பாட பெற்று ஆண்டு விழா மிக உற்சாகத்துடன் தொடங்கப்பட்டது. இவ்விழாவினை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை சேர்மன் தனலட்சுமி பாஷிங்கம், ஆல்பா கல்வி நிறுவனங்களின் துணை இயக்குநர் ராஜலட்சுமி தனத்யாகு, டாக்டர் நந்தினி நவீன் தியாகு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். ஆல்பா கல்வி நிறுவனங்களின் சேர்மன் பாஷிங்கம் விழாவிற்கு வருகை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் அன்புடன் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். டாக்டர் நவீன் தியாகு மற்றும் டாக்டர் கோகுல் முன்னாள் ஆல்பா மாணவர், Puducherry Mahatma Gandhi Medical College and Research Institute neuro psychiatric மற்றும் தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டம் மருத்துவ அதிகாரி ஆல்பா பள்ளியின் முன்னாள் மாணவி டாக்டர் விஜய வினோதினி ஆகியோர் இவ்விழாவில் தலைமையேற்று வகுப்பு வாரியாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி மகிழ்வித்தனர். ஆண்டு விழாவில் ஆல்பா பள்ளி மாணவ மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியில் ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனத்யாகு நன்றி உரை நவில தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்க இவ்விழா இனிதே நிறைவு பெற்றது.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு அமைக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலை நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரியில் கோடை வெயில் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அதனை தடுக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செஞ்சி சாலை ஆம்பூர் சாலை சந்திப்பில் இலவச நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு தலைமை ஏற்று நீர்மோர் மற்றும் குளிர்ச்சி தரும் பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். மேலும் பொதுமக்களுக்கு குளிர்ச்சி தரும் பழங்களான கிர்னி, வெள்ளரி, தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகளையும் அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். முன்னாள் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் மூர்த்தி மற்றும் ராஜ்பவன் தொகுதி பாஜக நிர்வாகிகளான ஜெயமூர்த்தி, நாகராஜ், விநாயகம், மஞ்சினி, பிரகாஷ், செல்வம், வீரமணி, பாண்டியன், ரவிச்சந்திரன், ஆனந்த், ஆகாஷ், ராகுல், வீரமணி, பாலா, ஆனந்தன், உமாமகேஸ்வரி, சித்ரா, ஜோதி, ஜெயா, முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்திற்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வாமா வாங்கிட்டு வாமா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாமா. ஏம்மா வாமா, ஏம்மா கொஞ்சம், ஏம்மா ஏம்மா பாட்டிமா பாட்டிமா வாமா.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீனவ சமுதாய மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசே ஏற்க நடவடிக்கை, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ரெஸ்டோ பார் பவுன்சரை காரை ஏற்றி கொல்ல முயற்சி. வீட்டின் சுவற்றை உடைத்து நகை மற்றும் பணம் கொள்ளை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.